முதலில் தலைப்புச் செய்தி. சாவகச்சேரியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல். இனி விரிவான செய்தி. முள்ளிவாய்க்கால் வார நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கலும் தென்மராட்சி பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் சாவகச்சேரி பேருந்து நிலையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பரிமாறப்பட்டது. நிகழ்வில் சாவகச்சேரி நகரசபை உறுப்பினர் ஞாவண்ணா கிஷோர், பிரதேச சபை உறுப்பினர்களான சேனா மயூரன், கூனா தினேஷ் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வாங்க, வாங்க, வாங்க. வாங்க, அம்மா, அம்மா, வாங்க.
வந்திருக்கா.
வாங்க.
அம்மாக்கள் வாங்க. அம்மா, நீங்க வாங்க. இந்த போட்டோ விடுங்க. வாங்க. வாங்க. அம்மா.
கொஞ்சம் கூட வாங்க. அம்மா, இந்தாங்க, அம்மா, கஞ்சியை குடிச்சிட்டு போங்க.
அம்மா, கஞ்சி எடுங்க. காணும், காணும்.
வாங்க, அப்பா.
கீழே விடு.
வாங்க. தம்பி, மச்சான், வண்டை கப்பல் அந்த உத்தரவு கொடுத்து கொடுங்க. கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாருக்கும், எல்லாருக்கும் மட்டும் கொடுங்க. ஜோசப். அக்கா கடை கொடுங்க, கொடுங்க. வா, கிட்ட வா, உடனே கிட்ட வந்திருக்கா, வாங்க. கொடுங்க ஐயா, மரியாதை கொடுங்க.
ஆறிட்டு வண்டக்க போது நல்லா கொடுக்கலாம். ஆ, ரைட்.
அதான் அதான் அதான். தம்பி, நீங்க குடிக்க. அம்மாட்ட கொடுங்க, அம்மா கொடுங்க. இஞ்சால உண்டு, இஞ்சால பின்னாலே உண்டு, பின்னாலே உண்டு.
கடந்த 2009ஆம் ஆண்டு எங்களுடைய போரின் இறுதிக்கட்ட காலங்களில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் எங்களுடைய மக்கள் இறந்து கொண்டிருந்த நேரம், போரின் உச்சக்கட்டத்தில் உணவின்றி தவித்த நேரம், இந்த கஞ்சியை அங்கு கடைசி நேரங்களில் பருகப்பட்டது. அவ்வாறான நிகழ்வை வருடாவருடம் நாங்கள் இந்த நினைவுகூரல் நிகழ்வோடு இந்த முள்ளிவாய்க்கால் நினைவாக இந்த கஞ்சி வழங்கல் நிகழ்வை வருடாவருடம் சாவகச்சேரி மற்றும் கொடிகாமம் மற்றும் அனைத்து பிரதேசங்களில் மக்களுக்கு வழங்கி அதை நினைவு கூர்வது வழமை. அந்த வகையில் இன்றும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வையும் அதே போல அந்த நினைவு கஞ்சியினையும் சாவகச்சேரி பிரதேசத்தில் நாங்கள் இந்த பொதுமக்கள் சார்பாக, சாவகச்சேரி பிரதேச மக்கள் சார்பாக வழங்கி வைக்கின்றோம். நன்றி.